Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரியாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து நம்ம சேனலில் பிரியாணி மசாலா, கரம் மசாலாலாம் சேர்க்கும் போது நான் இந்த மசாலா தான் சேர்ப்பேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த மசாலாவை செஞ்சு பார்த்து நீங்களும் ரெசிபி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே பர்ஃபெக்டான பிரியாணி டேஸ்ட் வரும். அது மட்டும் இல்லாமல் மற்ற ரெசிபிக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் ரொம்பவே குறைவான பொருளை வச்சு ரொம்பவே ஈஸியாக பிரியாணி மசாலா எந்த ரெசிபி செஞ்சாலும் ரொம்பவே பர்ஃபெக்டான டேஸ்ட்லேயும் நல்ல வாசனையிலையும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம பிரியாணி மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இப்போ வந்து நான் 70 கிராம் மிளகு எடுத்திருக்கேன். அது கூடவே மிளகுக்கு சமமான அளவு ஜீரகம், அதுவும் 70 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மொத்தத்தையும் சேர்த்து 30 கிராம் எடுத்திருக்கேன். அது கூடவே சாஜிரா 10 கிராம் எடுத்திருக்கேன். இது சேர்த்தோன்னா ரொம்பவே நல்ல வாசனையோடு இருக்கும். கடைசியாக 30 கிராம் பெருஜீரகம், அதாவது சோம்பு எடுத்திருக்கிறேன். அவ்வளோதான் இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ வந்து நாம் எப்படி மசாலா ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நாம் எடுத்து வச்ச மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்குற பாத்திரத்தை எந்த தண்ணியும் ஈரப்பதமும் இல்லாமல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதை நாம் ரொம்பவே வறுத்து எடுத்துடக்கூடாது, இல்லைன்னா நம்மளுக்கு பிரியாணியோட வாசனையே போயிடும். இப்போ நாம் வறுத்து எடுத்தாச்சு. இதை நாம் வேறு ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நாம் சாஜிரா சீரகத்தையும் சேர்த்து இதையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது ரொம்பவே லோ ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு சீரகம் சாஜிராலாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ நமக்கு இது எல்லாம் நல்லா ஆறட்டும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ஆறி வந்த மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி அரைச்சி எடுத்து வந்துடலாம். இதை வந்து நாம் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். ஒழுங்காக அரைப்படலைன்னா நம்ம வந்து 2-3 தடவை பல்ஸ் கொடுத்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக பிரியாணி மசாலா ரெடியாகி வந்துடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக இருக்குதுன்னு. அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டான நல்ல வாசனை தரக்கூடிய பிரியாணி மசாலா ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதேமாரி பிரியாணி மசாலா நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோவில் பிரியாணி மசாலா, கரம் மசாலாலாம் இதை தான் நான் சேர்ப்பேன். நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் உங்களுக்கு பிடிச்ச ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. இந்த பிரியாணி மசாலா வந்து எந்த காற்றும் போகாத ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணும் போது அப்பப்போ ஓப்பன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.